வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இப்போ பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி ஒன்றாம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி ஒன்பதாம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக ஒம்பது தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து பத்தொம்போதாம் தேதி ஆவணி பத்தொம்போது குரு ஜெயந்தி. குருவுக்கு குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். இருபதாம் தேதி ஆவணி இருபதாம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி இருபதாம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி முப்பத்தொன்று சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க வந்து சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி முப்பத்தோராம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி பதினொன்று அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி ஆவணி மாதத்தில். ஆவணி பதினஞ்சாம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு சுய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் சிறப்பை தர வாய்ப்பில்லை. பொதுவெளியில் மிகவும் அனுசரணையுடன் நடந்து கொள்வது சிறப்பை தரும். பணவரவு அதிகமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். அதனால் பொருளாதார பிரச்சனையெல்லாம் தீர்வு செய்யக்கூடிய சிறப்பான நேரம் இது. குடும்ப சூழ்நிலை இணக்கமாகவும் சாதகமாகவும் அமைந்து உங்களுக்கு மகிழ்வை தரும். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் உறவு அனுகூலமாகவும் சிறப்பாகவும் அமைந்து தக்க சமயத்தில் நல் உதவிகளும் கிடைக்கும். பயண விஷயத்தில் பயணத்தை பொறுத்தவரையிலும் அது குறுகிய தூர பயணமாக இருந்தாலும் சரி, தொலைதூர பயணங்கள் வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கும். அந்த பயண வாய்ப்புகளினால் அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கப்பெறும் யோகமான நேரம். கோபந்தான் உங்களோட சத்ரு. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கோபத்தை நீங்கள் அடக்கி ஆண்டுட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். பிள்ளைகளின் படிப்பு உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அது இந்த காலத்து கட்டத்தில் இது இப்படித்தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு போயிட்டா அந்த மன அழுத்தத்தினால உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கலாம். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் முடிவுக்கு வர்ற நேரம். இந்த காலகட்டத்தில் அழுத்தம் கொடுத்த கடன் தொல்லையெல்லாம் தீர்ந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் நேரம் இது. கடன் குறையுதுன்னாவே பெரிய சந்தோஷம்தான். எதிரிகள் தொல்லையே இருக்காதுங்க. எதிரியெல்லாம் பொட்டி பாம்பாக அடங்கி இருப்பாங்க. கணவன் மனைவி உறவு சந்தோஷமாகவும் சாதகமாகவும் அமைந்து சிறப்பை தரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல அனுகூலமும் முன்னேற்றமும் லாபமும் அமைந்து சந்தோஷத்தை தரும். சிலர் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கடன் வாங்கி வாங்குவதற்கான அமைப்பும் உள்ளது. பயணங்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம் இது. இரவு பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது சிறப்பை தரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக அமையும். இடமாற்றம், பதவி உயர்வு எதிர்பார்த்தவங்களுக்கு அது அவர்கள் எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைத்து சந்தோஷத்தை கொடுக்கும் நேரம் இது. வீண் செலவுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க, தவிர்க்க இயலாது. கன்னிராசிக்காரவங்க விநாயகரை வழிபாடு செய்கிறது மேலும் சிறப்பை தரும். மொத்தத்தில் சிறப்பான மாதம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மேலும் கமெண்ட்ஸை வந்து இன்பாக்ஸ்லேயே உங்கள் கமெண்ட்களை பதிவிடும்படியாக கேட்டுக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்த வரையிலும் அடுத்தவர்களுக்கு ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.